கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பு தூய்மை பணியாளர் நடத்தக்கூடிய போராட்ட களத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். 12வது நாள் முடிந்து 13வது நாள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது நள்ளிரவு 12 மணிக்கு நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் இங்கே அவங்க போராட்டத்தை நடத்துறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இரவு பகல் பாராமல் அவங்க இந்த பகுதியில் இருக்காங்க. பகல் நேரங்களில் இவங்களுடைய போராட்டங்களை, அவங்களோட ஆவேசமான பேச்சுகளை, அவங்களோட ஆதங்கங்களை நம்ம பல்வேறு ஊடகங்களில் பார்த்துருப்போம். இந்த தொடர் போராட்டத்தில் அவங்களுடைய அந்த இரவுகளை எப்படி கழிக்கிறாங்க, இந்த இரவுகள் எந்த அளவுக்கு கொடூரமானதாக இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
லேடிஸ் படுக்க முடியுமா? நீங்க எங்க அண்ணன் தம்பி மாரி நீங்க சொல்லுங்க, நாங்க லேடிஸ் 4-3 ரோட்ல நாங்க படுக்க முடியுமா? இவ்வளவு வண்டி போகுது வருது. இதே இப்ப எங்க கூட இருக்கிறவங்க எங்களை ஒரு அண்ணன் தம்பியா பாப்பாங்க. எல்லா ஆம்பளைங்களும் எங்களை அதே மாதிரி பாப்பாங்களா? எங்க துணி வழங்காத நாங்க தூங்க முடியுமா?
வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றது எத்தனை நாள் ஆயிடுச்சு. இந்த கடைங்களில் சாப்பிடு, அதுவும் வயிறு வலி, ஏதோ உடம்பு செட் ஆக மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு உடம்பே சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வராங்க, உட்கார்றாங்க. உடம்பு எத்தனை நாளைக்கு நாங்கள் பாடி தான்.
கொசு கடி இருக்குது, புள்ள குட்டியை விட்டு வந்து உக்காந்துக்கிறோம். குழந்தை குட்டிங்கெல்லாம் அனாதை மாதிரி வீட்டில் இருக்குது. இவங்க எதனா நல்ல பதில் சொல்லுவாங்களா நாங்கள் உக்காந்துக்கிறோம்.
பிள்ளைங்களை விட்டு வந்து படுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். நான் வயசு பொண்ணு வீட்டுல விட்டு வந்துக்கிறேன். இப்ப இருக்கிற நல்ல வாரத்துல அண்ணன் தம்பியை நம்பி விட முடியாது. என் வீட்டுல ஆம்பளையே கிடையாது. வயசு பொண்ணு விட்டு வந்து 12 நாளா நான் உட்காந்துக்கிறேன். என் பொண்ணுக்கு எதனா ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அரசாங்கம் நம்ம சொல்லும், அவனை பிடிச்சி ஜெயில போட்டு 3 மாசத்துல வெளியே வந்துருவான். நான் இந்த வேலையை நம்பி வந்துட்டு என் போராட்டத்துக்கு உக்காந்து என் பொண்ணையும் தான் நான் கொடுக்கணும்.
கொசு கடி வேற.
அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க?
ஒரு ஒருத்தருக்கு சுகர் பிபி எல்லாம் இருக்குது. அவங்கள மாத்திரை மருந்துக்கு கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்காங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்க வீட்டாண்ட தான் டாக்டர் செட் ஆகும் மாத்திரைங்கெல்லாம். அதை போட்டு கொஞ்சம் நிம்மதியாக படுக்க முடியல.
யாருன்னா வருவாங்களா கொல்லுவாங்களா நைட்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து பயந்து தூங்க வேண்டியதா இருக்கு. ஒரு டைம் தூங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாத்ரூம் போறதுக்கும் இடம் இல்லை. இங்க அங்கங்க லோல் பட்டுன்னு எங்கெங்க இடங்குதோ அங்கங்க உட்காந்துன்னு அப்படியே சுத்தின்னு வரோம்.
லேடிஸுங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும். இந்த மாதிரி டைம்ல அந்த பிரச்சனை நாங்கள் இங்கே உட்கார முடியும். ஒரு பாத்ரூம் போனோம்னா அரை ஹவர் ஒரு ஹவர் லைன்ல நிக்கிறோம். அந்த மாதிரி டைம்ல எங்களால நிக்க முடியுமா? அதை உணர்றாங்களா? ஃபர்ஸ்ட் நாங்கெல்லாம் ஒரு பொண்ணுன்னு மதிக்கிறாங்களா? பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது பெருசுல, எல்லாத்துலயுமே கொடுக்கணும்.
நம்ம வீட்டுல இருக்கிற பெண்கள் தாங்குவாங்களா அந்த மாதிரி டைம்ல? ஒருத்தர் 2 பேர் இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 2000 பெண்கள், 2000 பேர் பாதி தான் ஆண்கள், மீதி 100% பெண்கள் தாங்கிறாங்க. அந்த 2000 பெண்களுக்கு ஒரு பாத்ரூம் யூஸ் ஆயிடுமா? எங்க கஷ்டம் ஏன் அவருக்கு புரிய மாட்டேங்குது? எவனோ வெளிநாட்டுக்காரங்க ramky அவனுக்கு சப்போர்ட் பண்றவரு chennai மக்களுக்கு ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாரு? குப்பையா தூக்கி வீசிடலான்ற முடிவுல இருக்கிறாங்க, வேற ஒன்னே கிடையாது. ஆனா நாங்க விட மாட்டோம், எங்க போராட்டம் தொடரும். நாங்க வந்து நியாயத்துக்கு போராடுறோம், அநியாயத்துக்கு போராடல. அநியாயம் பண்றவங்கள ஜெயிக்கும் போது நாங்க நியாயத்தை கேக்குறோம், நாங்க ஜெயிக்க மாட்டோமா? சீரியஸ் டைம்ல எங்களால இங்க உட்கார முடியல. நாங்க எவ்வளவு அவஸ்தைப்பட்டோம் தெரியுமா? நாங்க எப்படி வெளியே நாங்க 10 பேரும் போறதை நாங்க கிளீன் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு எங்களுக்கு இந்த நிலைமை. சில பேர் வெளியில சொல்றாங்க, சில பேரால சொல்ல முடியல. அந்த வலி நம்ம அக்கா தங்கச்சிங்க எல்லாம் கூட இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா? அந்த வலி கூட அவருக்கு புரியல.
24 ஹவர்ஸ் உட்கார முடியுமா? கொஞ்ச நேரம் சுத்துறோம், நடக்கிறோம், போறோம், வரோம். எனி டைம் உட்கார முடியுமா? படுக்கிறதுக்கு இல்லப்பா, கை காலெல்லாம் விட்டு போகுது. எந்த நேரம் உட்கார்ந்துதான் இருக்கிறாங்க பொம்பளைங்க ஃபுல்லா உட்கார்ந்து, ஆம்பளைங்களாவது படுக்கிறாங்க, போறாங்க, வராங்க. எங்களுக்கு அச்சமாகுது. அதே உட்காந்துதான் இருக்கிறோம். வீட்டுல வேற, ரோட்ல வேற. வெயில் மண்டை பொழக்குது. இங்க உட்கார்றது பெரிய விஷயம் இல்ல. ஓ, சோகேஸ் பொம்மை மாதிரி எங்களை எல்லாரும் பார்த்து பார்த்து போறாங்களே கண்டி எங்களுக்கு உடனடியா வேலை கொடுங்கன்னு யாருமே முயற்சி பண்ண மாட்டாங்க. பசங்களை விட்டுதான்ப்பா வந்துக்கிறோம். குழந்தைங்க ஒன்று வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு இப்ப இத்தனை நாளா இருப்பா. பணி நிரந்தரம் செய்யுன்னு அது எங்களுக்கு ஆசை, கனவு. அது அப்பாற்பட்ட விஷயம். வேலையே இல்லைன்னா எப்படின்னா என்யூஎம் ஸ்டாஃப் வேலை தானே கேட்குறான். வேலை கொடுக்கல இல்ல. 10 நாள் ஓடிச்சு, அடுத்த மாசம் இன்னும் எத்தனை நாள் ஓடுமா தெரியல. அடுத்த மாசம் சேலரி எப்படின்னே தெரியல. இந்த வேலை நிறுத்தம் வந்து ரொம்ப மன ரீதி பாதிச்சிச்சு, உடல் ரீதியும் பாதிச்சு. ஒண்ணுமே இல்லை, உயிர் மட்டும்தான் இருக்குது. அந்த உயிர் கூட இன்னும் 10 நாள் நீடிச்சதுன்னா போயிடும், இங்கே போயிடுவாங்க.
ஆகஸ்ட் 1ஆம் தேதி வழக்கம் போல் வேலைக்கு வந்தவங்க வேலை இல்லை அப்படின்னு சொன்னதும் இந்த பகுதியில் போராட்டம் நடத்த ஆரம்பித்தவங்க தான். இப்போ வரையும் ஒரு முடிவு தெரியாமல் இருக்கிற நிலையில் அவங்க தொடர்ந்து போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய எண்ணமெல்லாம், அவங்க சிந்தனையெல்லாம் எப்படியாவது எங்களுக்கு வேலை கிடைத்திட வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமானதாக இருக்குது. குடும்பத்தை பிரிந்து, உறவுகளை பிரிந்து அவங்க இந்த பகுதியில் இருக்கிறாங்க. கொசுக்கடியிலையும் மழையிலையும் இப்போ நாம் இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழலில் கூட மழை தூறிட்டு இருக்கு. ஆனாலும் அவங்க இதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த பகுதியில் போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆளாகி இருக்காங்க. இங்கே போராடக்கூடிய மக்களில் பெரும்பான்மையானோர் பெண்கள் தான். அவங்க உடை மாத்துறதுல ஆரம்பித்து கழிவறை போகிறது வரைக்குமான துயரங்கள் நம்மளால் வார்த்தைகளால் விவரிக்க முடியாததாக இருக்குது. மழை, வெயில், கொசுக்கடி, குழந்தைகளை பிரிஞ்சு தனியாக இங்கே இருக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு சொல்றதுக்கு 1000 துயரங்கள் இருக்கு, பல்வேறு கஷ்டங்கள் இருக்கு. ஆனாலும் அவங்கள்ட்ட எப்போ கேட்டாலும் அவங்க சொல்ற விஷயம் எங்களுக்கு வேலை வேணும். இந்த எல்லா கஷ்டங்களை விட அவங்களுக்கு மிக முக்கியமானதா இருக்கிறது, பிரதானமா இருக்கிறது அவங்களுடைய வேலை தான். ஒவ்வொரு நாள் இரவும் நாளைக்கு எங்களுக்கான தீர்வு கிடைச்சிராதா, எங்களுக்கான வேலை திரும்ப கிடைச்சிராதா, தமிழக அரசு நமக்கு ஒரு நல்ல முடிவை கொடுத்துறாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடையும் ஒரு எதிர்பார்ப்போடைய தான் ஒவ்வொரு நாள் இரவும் இவங்களுக்கு கழியுது. இவங்களுக்கான தீர்வா தமிழக அரசு என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழகத்தோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.